திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருச்சதகம் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் இறைவனை நான் எதுக்காக வணங்குறேன் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாரு. பூக்கள்ல இருக்கிற தேனை வண்டுகள் எடுக்கிறதுனால அந்த வண்டுக்கு மதுக்கரம் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. இப்படி தேனீக்கள் சூழ்ந்து ரிங்காரமிடும் கொன்றை மாலை அணிந்தவனே, தேவர்கள் உன்னை வாழ்த்துறது வணங்குறது இது எல்லாம் எதுக்காக? அவங்க வாழ்வதற்காகவும் அவங்கள எல்லாரும் வணங்கணும் அப்படின்னு ஒரு பயன் கருதிதானே. ஆனா நாய் போன்று இழிந்தவனான நான் உன்னை வாழ்த்தி வணங்குறது செல்வமும் புகழும் எனக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. பயனின்றி வீணே கழித்த என் பிறவியை நீ அறுக்கணும், அதுக்காகத்தான் உன்னை வாழ்த்தி வணங்குறேன் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பாரு. பிறப்ப அறுக்கணும்னு ஏன் மாணிக்க வாசகர் பாடியிருக்காருன்னு பார்ப்போம். சாவா மருந்து என்று நினைத்து அமுதத்தை பாற்கடல்ல கடைஞ்சதுக்கு அப்புறம் ஆழகால விஷம் வருது. சாவு நெருங்கி வருது அப்படின்னு அறிஞ்ச தேவர்கள் இறைவனை வாழ்த்தி வணங்கி நிக்கிறாங்க. உண்மையிலே அந்த வாழ்த்து எதுக்காக அப்படின்னா அவங்க வாழணும், அப்புறம் மற்றவர்கள் தம்மை வணங்கணும் அப்படிங்கிற ஆவல்னாலதான். தேவர்களாகியும் கூட அவர்கள் எந்தவித வளர்ச்சியும் அடையல. தம் வாழ்நாள் நீட்டிக்க வேண்டும், தம்மை எல்லாரும் தொழணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா அமைச்சர் பதவியில அதிகாரத்திலேயே நின்ற மாணிக்க வாசகருக்கு இனியும் தம்மை பிறர் தொழ வேண்டும் அப்படிங்கிற விருப்பம் கொஞ்சம் கூட இல்லை. அதே மாதிரி மனித உடல்ல வாழும்போதே இறைவனோட திருவடியை தீண்ட பெற்றதுனால பிறவி பயனையும் அவர் அடைஞ்சிடறாரு. அதனால அவரோட வாழ்நாளை நீட்டிக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் அவருக்கு துளியும் இல்லை. மாணிக்க வாசகர் மனித உடம்புல இருக்கும் போதே அடியார் கூட்டத்துக்கு நடுவுல இறைவனோட திருவடிகளை தொட்டு வணங்குற பாக்கியம் திருப்பெருந்துறையில அவருக்கு கிடைக்குது. இறை அனுபவத்துல மூழ்கி இருந்த அவரு கண்களை மூடி திறந்ததும் அதிர்ச்சி அடைகிறார். காரணம், அவர் ஊனக்கண்களால கண்ட குருவையும் காணோம், அடியார் கூட்டத்தையும் காணோம். இந்த மனித உடம்புல இருக்கும் போதே அவருக்கு கிடைச்ச இறை அனுபவமும் இப்போ இல்லை.
இப்படி ஆனதுக்கான காரணத்தை நினைச்சு பார்க்கிறாரு. நம்மள மாதிரி தசைகளாலான பரு உடல் இந்த அடியார்களுக்கும் இல்ல, நம்ம குருநாதருக்கும் இல்ல. அதனால தான் உடனே மறைஞ்சு போயிட்டாங்களோ. அவங்க கூட சேர்ந்து குருநாதரின் திருவடிகளை எப்பொழுதும் தரிசிக்கும் வாய்ப்பை நம்ம இழந்ததுக்கு ஒரே காரணம் நம்ம இந்த உடம்போட இருக்கிறதுனாலதான் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாரு மாணிக்கவாசகர். அதனால தான் பயனற்ற இந்த பிறப்பை அறுக்க வேண்டும் அப்படின்னு இறைவன் கிட்ட தனக்கு திருவருள் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. இதைத்தான் மாணிக்கவாசகர் வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனம் நின்பால் தாழ்த்துவதும் தாம் உயர்ந்து தம்மை எல்லாம் தொழ வேண்டி சூழ்த்து மதுகரம் முரளும் தாரோயி நாயடியேன் பாழ்த்த பிறப்பு அறுத்திடுவான் யானும் உன்னை பரவுவனே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.